அதிகாலையிலே விழிக்கணுன்னா, தூக்கத்துலேருந்து நம்ம முழிச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு வந்து தூங்கும்போது தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து இந்த டிவி, மொபைல் எதுவும் பார்க்கக்கூடாது. அப்படின்னா நம்ம காலையிலே விழித்து கொள்ள முடியும். அதாவது நீங்கள் வந்து 10 மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா ஒரு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நீங்கள் இந்த டிவி, மொபைல் எதுவும் பார்த்துருக்கக்கூடாது. பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் காலையிலே எளிதாக விழித்து கொள்ளலாம். ஏன்னா ரொம்ப காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் ஏன் தூங்குறாங்க, காலையில் ஏன் எழுந்திருக்க முடியலை அப்படின்னா, இந்த மாதிரி மூளை இந்த மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறனால, கம்ப்யூட்டர்லாம் பார்க்குறனால, டிவி இதெல்லாம் பார்க்குறனால மூளை வந்து ரொம்ப சோர்வடைந்து விடுகிறது, மிகவும் சோர்வடைந்து விடுகிறது. அதனால் அது காலையில் எழுந்திருக்க முடியல, அந்த அளவுக்கு சோர்வடைந்து விடுகிறது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு 9 மணிக்கு படுக்கிறீங்கன்னா ஒரு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க. பார்க்காம இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து காலையில் எழுந்திருப்பது உங்களுக்கு மிகவும் எளிது. இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதில் வந்து நம்ம சினிமா பார்க்குறோம், ஏதாவது நாடகம் பார்க்குறோம், பாட்டு பார்க்குறோம், அல்லது சமூக வலைதள ஊடகங்களில் போயிட்டு ஏதாவது பதிவுகள்லாம் பார்க்குறோம், நாட்டு நடப்புகளை பார்க்குறோம். இதில் வந்து இது வந்து ஒரு செயற்கையான பொழுதுபோக்கு. இந்த செயற்கையான பொழுதுபோக்கு மூளையை மிகவும் சோர்வடை செய்கிறது. ஏன்னா வந்து அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்மளை கொண்டு போயிடுது. செயற்கையான பொழுதுபோக்கான இது வந்து அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே அதில் வர காட்சிகளுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம டிவி, மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறோம். அதில் வந்து ஒவ்வொரு கலர்லாம் மாறிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு காட்சி மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அது கண்கள் வந்து அந்த விழித்திரை சுருங்கி விரிந்து கொண்டே இருக்கும். சில சில நிறங்கள் பார்த்தாக்கா கண்கள் வந்து அமைதியாக இருக்கும். சில நிறங்களை பார்த்தா கண்கள் வந்து அதுக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும், விரிந்து கொடுக்கும். அந்த லென்ஸ் உள்ளுக்குள்ளே விரிந்து சுருங்கி, அதான் அந்த லென்ஸோட தன்மை என்னென்னா, கண்களில் உள்ள அந்த வெளி லென்ஸ் என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. காட்சிக்கு தகுந்த மாதிரி, நிறத்திற்கு தகுந்தாற் போன்று, ஒளிக்கு தகுந்த அந்த லைட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொண்டது. அப்போ நம்ம இந்த டிவி, மொபைல் ஃபோன்லாம் பார்க்கும்போது அதில் வந்து காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்குது, ஒளி மாறிக்கிட்டே இருக்குது, லைட்டு மாறிக்கிட்டே இருக்குது, அந்த நிறங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி கண்கள் வெளி லென்ஸுகள் சுருங்கி விரிந்து கொண்டே இருக்கும். அதனால் கண்களுக்கு பயங்கர வேலை. அதனால் மூளை வந்து பயங்கரமாக சோர்வடைஞ்சிரும். அதனால தான் நைட்டு வந்து நிறைய பேர் வந்து மொபைல் ஃபோன் பார்த்துட்டு தான் தூங்குவாங்க. ஏன்னா அந்த சோர்வு அவங்களுக்கு தேவைப்படுது. பகல் ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க, அப்புறம் வந்து நிறைய டென்ஷன் இருக்குது, அவங்க மன அழுத்தம் இருக்கிறது. அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு நல்லா தூங்கணும், தூங்குவதற்கு ஒரு சோர்வு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறாங்க. மொபைல் ஃபோன், டிவிலாம் பார்க்கும்போது அவங்க மூளை ரொம்ப சோர்வடைந்து தூக்கத்துக்கு போகிறாங்க. ஆக தூங்குவதற்கு இது உதவி செய்கிறது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து டிவி பார்க்குறாங்க, மொபைல் ஃபோன் பார்த்துட்டு அப்புறமா தூங்க போயிடுறாங்க. அது என்ன செய்யுதுன்னா, டிவி மொபைல் ஃபோன் பார்த்துட்டு தூங்க போகும்போது மூளைக்கு பயங்கர சோர்வு. அது காலையில் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு சோர்வு. காலையில் 6 மணி 7 மணி வரைக்கும் தூங்க வைக்கிற ஒரு சோர்வு எதனால் ஏற்படுகிறது என்றால், அந்த டிவி மொபைல் ஃபோன் பார்த்துட்டு தூங்குறது தான் காரணம். எல்லாருமே வேலையை விட்டுட்டு ஒரு வேலை முடிஞ்சு சாயந்தரமாக 5 மணிக்கு 6 மணிக்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறமே பெரும்பாலும் வந்து மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேலை பார்க்கும்போதே மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. மொபைல் ஃபோன் பார்த்துட்டே தான் வேலை பார்க்குறாங்க. மொபைல் ஃபோன் பார்த்த உடனே நீங்கள் வேலை செய்கிறவங்களுக்கே சோர்வு ஏற்பட்டுரும். நீங்கள் பகலில் வேலை செய்கிறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க அப்பப்போ, அதுவே உங்களுக்கு சோர்வை ஏற்படுத்திவிடும். பகலில் தூங்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உங்களுக்கு தரக்கூடியது. பகலில் வந்து உங்களை தூங்க வச்சிடும். வேலையில் இருக்கிற வேகத்தை குறைச்சிரும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் செய்கிற அந்த தொழிலுக்கு இடையில நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய தொழில் செய்கிற வேகத்தை குறைச்சி தூங்கணும் அப்படின்னு தோண வச்சிரும். அந்த அளவுக்கு மூளையை சோர்வடைய வைக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது நம்ம தூங்கும்போது ஒரு 8 மணி சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 2-3 மணி நேரம் நம்ம மொபைல் ஃபோன் பார்த்தா நம்ம மூளை பயங்கரமாக சோர்வடைஞ்சிரும். அதனால் பயங்கரமாக சோர்வடைஞ்ச உடனே அந்த சோர்வடைந்த நிலையிலே போய் தூங்க போகிறோம். அது என்ன ஆகுன்னா காலையில் 7 மணி வரைக்கும் 8 மணி வரைக்கும் தூங்குவதற்கு அது காரணமாக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆனால் மொபைல் ஃபோன் பார்க்கணும் தான், தப்பே கிடையாது. ஆனால் அதோட அளவு பார்த்து அதை எப்போ பார்க்கணும், எவ்வளோ நேரம் பார்க்கணும், இது ரொம்ப முக்கியம். நீங்கள் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றீங்க, ஒரு 5 மணிக்கு வர்றீங்க, 6 மணிக்கு வர்றீங்க, ஒரு 6 to 8 பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 to 10, 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோன் எதுவுமே பார்க்காதீங்க. அப்போது வந்து உங்கள் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க மாலை. அப்போது மாலை 6 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க. அதில் உங்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படும் தான் கண்டிப்பாக. அப்புறமா நீங்கள் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நீங்கள் உட்காந்து யார்கிட்டயா பேசுங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட பேசுங்க. இந்த மாதிரியான மொபைல் ஃபோன் பார்க்காம, டிவி பார்க்காம வேறு பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.
அது வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அந்த டிவி, மொபைல் ஃபோன் பார்ப்பதால் ஏற்பட்ட அந்த சோர்வு, 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் டிவி பார்த்தீங்க, மொபைல் ஃபோன் பார்த்தீங்க, அதனால் ஏற்பட்ட சோர்வு ஒரு 8 மணிலேருந்து இரவு 8 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டிவி, மொபைல் ஃபோன் பார்க்காம இருக்கிறதுனால அந்த சோர்வு நீங்கும். அப்புறமா நீங்கள் 10 மணிக்கு படுக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மூளையில் சோர்வு இல்லாமல் நீங்கள் தூங்க போகிறீர்கள். மூளையில் அந்த சோர்வு இல்லாமல் தூங்க போகிறீர்கள். கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சிருவீங்க. 5 மணிக்கு, 4 மணிக்கு கூட எழுந்திரிச்சிருவீங்க. அது நம்மெல்லாம் 6 7 மணி வரைக்கும், 8 மணி வரைக்கும் தூங்கணும் அப்படின்னுங்கிற எண்ணம், காலையில் எழுந்திருக்க ஏண்டா விடியுதுன்னு நினைக்கிற காரணமே வந்து மூளையில் ஏற்பட்ட பயங்கரமான சோர்வு தான் காரணம். அது காரணமே இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இதுதான் வந்து மூளையில் ஏற்பட்ட, அப்புறம் பாட்டு கேட்குறது, இதுதான் மூளையில் ஏற்பட்ட ஒரு பயங்கரமான சோர்வு. அதனால் நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இதெல்லாம் யாருப்பா பார்த்துக்கிட்டு இருப்பா? காலையில், அதாவது இரவு 8 மணிலேருந்து 10 மணி வரை மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடை எப்படி கடைபிடிப்பது? கடைபிடித்து தான் ஆக வேண்டும். அப்போ தான் நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நாம் நமது உடலை நமது கட்டுப்பாட்டிற்குள் எடுத்து வர வேண்டும், கொண்டு வர வேண்டும். நாம் நமது வாழ்க்கையை நிர்வகிக்க வேண்டும். அப்போ இது வந்து ஒரு வீட்டில் உள்ளவங்களே ஒன்றா சேர்ந்து கூட ஒரு மீட்டிங் போடணும். ஞாயிற்றுக்கிழமையானா ஒரு குடும்ப மீட்டிங் போடணும். என்னென்ன பிரச்சனை, இந்த மாதிரியான ஒரு பரிசோதனையை நாம் செய்து பார்க்கலாம். இப்படி 8 மணியோடு நம்ம வந்து மொபைல் ஃபோன், டிவி பார்க்கிறதை நிறுத்திவிட்டு அதன் பிறகு உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம், பாட்டு பாடலாம், கதை சொல்லலாம், ஒரு 2 மணி நேரம் டான்ஸ் ஆடலாம், அதன் பிறகு தூங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 மணிக்கு தூங்க செல்லலாம், அதன் பிறகு யாரும் முழித்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமாக இருக்கும்போது ஒரு மீட்டிங் போடணும். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை போட்டு அதன் பிறகு தீர்மானம் நிறைவேற்றி அதனை செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தினால் அந்த அதிகாலையில் விழித்து கொள்கிற அந்த பழக்கம் என்பது எளிதாக மாறிவிடும். சும்மா அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி கட்டுப்பாட்டுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் 10 மணி வரைக்கும் 11 மணிக்கு டிவி, மொபைல் ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் தூங்க போனீங்கன்னா கண்டிப்பாக காலையில் எழுந்திருக்கவே முடியாது. மூளை அவ்வளோ சோர்வடையும், பயங்கரமாக சோர்வடையும். மூளை சோர்வு இது பேர்.